வாங்க Rathinam amma's kitchen வீடியோக்குள்ளே உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். வந்து வாழைப்பூவும் முருங்கைக்கீரையும் பொரியல் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. வாழைப்பூ வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி முருங்கைக்கீரையும் உடம்புக்கு ரொம்ப இரும்பு சத்துங்க. அதனால் ரெண்டு பொரியல் பண்ணோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதை சுத்தம் பண்ணி இப்போ தான் உருவி வச்சுருக்கேன். அதே மாதிரி வாழைப்பூவும் சுத்தம் பண்ணி நறுக்கி வச்சுருக்கிறேன். வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். எங்கே பாருங்கள், பல்லு பல்லாக எடுத்து வச்சுருக்கேன். இனி மிக்சியில் போட்டு ஒரு திருப்பு திருப்பணும். திருப்பிட்டு போடணுங்க. பொரியல் வந்து எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. வாழைப்பூவும் நல்லது, முருங்கைக்கீரையும் நல்லது. இதுவும் இரும்பு சத்து. வாழைப்பூவும் ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதனால் ரெண்டும் ஒன்றா போட்டு பொரியல் பண்ண போகிறேன். பாருங்க, வாழைப்பூவும் முருங்கைக்கீரையும் பொரியல் செய்யலாங்க. இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. சீரகம் போட்டுடலாம், ரெண்டு வரமிளகா போட்டுடலாம், வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயமும் வாழைப்பூவையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா வெங்காயம் வதக்கப்படணும். வாழைப்பூவும் வதக்கப்பட்ட பிறகு முருங்கைக்கீரையை போடலாங்க. வதங்கிருச்சு பாருங்க. இப்போ முருங்கைக்கீரையும் போட்டுடலாம். இப்போ கொஞ்சோண்டு தண்ணி லேசாக தொளிச்சுக்கலாம். இந்த வாழைப்பூ நல்லா வேகணும். தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். நல்லா கொஞ்சம் கிளறிட்டு ஒரு 5-10 நிமிஷம் அப்படி மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சுட்டு வெந்த பிறகு தான் தேங்காய் பூ போடணும். 10 நிமிஷம் பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க. கீரையும் முருங்கைக்கீரையும் உடம்புக்கு நல்லது, வாழைப்பூவும் உடம்புக்கு நல்லது. இப்போ தேங்காய் பூவை போட்டுடலாம். சாப்பாட்லையும் பிணைஞ்சு போட்டு சாப்பிட்லாங்க. நம்ம நல்லா சூப்பராக இருக்கும். பழைய சோறுக்கு, தயிர் சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும்.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் வாழைப்பூவும் முருங்கைக்கீரையும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இறக்கிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி வாழைப்பூவும் முருங்கைக்கீரையும் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வாழைப்பூவும் முருங்கைக்கீரையும் பொரியல் வந்து சாம்பாருக்கும் நல்லாயிருக்கும், தயிர் சாதம், பழைய சாதம் எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. குழந்தைகளுக்கும் நல்லா கொடுங்க. நல்லா சத்தானது முருங்கைக்கீரையும் சத்து, வாழைப்பூவும் நல்லது உடம்புக்கு.